அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி. படிப்புக்கு லேப்டாப், பள்ளிக்கு சைக்கிள், பெண்ணுக்கு தாலி, ஆணுக்கு வேலை, விவசாயிக்கு மின்சாரம், வேலை இல்லாதவருக்கு கால்நடை, நலிந்தவர்களுக்கு கிரைண்டர், மெலிந்தவர்களுக்கு மிக்சி, வருமானம் இல்லாதவங்களுக்கு அரிசி, வறுமையில இருக்கிறவங்களுக்கு அன்னதானம், மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகைகள், மாணவர்களுக்கு பஸ் பாஸ், பயணம் செய்வோர்களுக்கு அம்மா தண்ணி, பசியில இருக்கிறவங்களுக்கு அம்மா உணவகம், குழந்தைங்களுக்கு காப்பீடு, தாய்மார்களுக்கு மருத்துவ திட்டம், முதியோர்களுக்கு பென்ஷன், முடியாதவர்களுக்கு வீல் சேர், நோம்புக்கு கஞ்சி, பள்ளிக்கு சத்துணவுன்னு வாரி வாரி கொடுத்த பாரி வள்ளல் பரம்பரை எங்க அம்மா. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படின்னு சொல்லி வாழ்ற ஒரே தலைவி, புரட்சி தலைவி நம்ம அம்மா மட்டும்தான். நிச்சயமா நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தயவு செஞ்சு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மே 16ஆம் தேதி உங்க பொன்னான வாக்குகளை உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான ரெட்டை இலைக்கு போடுங்க. மறந்துடாதீங்க. உங்க சின்னம் ரெட்டை இலை, மறந்துடாதீங்க.